ஆன்மீக ஆரோக்கியம் அறம் வாழ்க வளம் பெறுக. ஆன்மீக ஆரோக்கிய அறக்கட்டளை சார்பாக ஒரு ஆரோக்கியத்தை நாம் எப்படி பெறுவது என்ற ஒரு அற்புதமான ஒரு நிலையை ஒவ்வொரு மனிதனுக்கும் உணர்த்த வேண்டும் என்பதற்காகவே இந்த அறக்கட்டளை துவங்கப்பட்டது. ஒரு மனிதன் இரண்டு பிரிவாக பிரிக்கப்படுகிறான். ஒன்று ஆத்மார்த்தம், ஒன்று பராரத்தம். ஆத்மார்த்தம் என்பது தன்னையே அறிந்து கொண்டு தானே சரி செய்து கொள்வது. பராரத்தம் என்பது இன்ன ஒருவரிடம் கேட்டு சரி செய்து கொள்வது. இப்போ நான் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஆரோக்கியம் என்பது நாமே நம்மை சரி செய்யும் அளவில்தான் இந்த இறைவன் நம்மளை படைத்துள்ளார். நாம் இன்னொருவரிடம் ஏற்றத்தாழ்வுக்குள்ளே இருப்பதால், அடுத்த நிலையில் ஆசைப்படுவதால் இந்த நினைவுகள் ஏற்றத்தாழ்வுக்குள்ளே உள்ளே சென்று அது மாயைக்குள்ளே மயக்கமாகி நம்மளை பயம் என்ற ஒரு வலைக்குள்ளே தள்ளி நம்மளுக்கு இந்த உள்ள செல்கள், இந்த அணுக்கள் பாதிக்கப்பட்டு இந்த ஆசை அனுபவிக்க முடியாத ஒரு நிலைக்குள்ளே ஊடுருவி நோய்கள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. நினைவுகள் தான் கழிவுகளாக மாறுகிறது என்பது 100% உண்மை. உணவு கழிவுகள் 10% தான், நினைவுகள் தான் கழிவுகளாக மாறுகிறது என்பது 90%. இந்த நினைவுகள் எப்படி மாறுகிறது? இப்போ இதில் ஒரு வரிசை தர்மம் உள்ளது. இப்போ இறைவன் இந்த திருச்சிற்றம்பலம்ங்கிறோம்ல, அப்போ இந்த திருச்சிற்றம்பலம்னா என்ன? இறைவனுடைய முழு பகுதி. அப்போ சிற்றம்பலம்னா நம்மளுடைய ஆன்மாவுடைய இயக்கம். இந்த திருச்சிற்றம்பலத்துக்கு ஆதாரம் இல்லை, இறைவனுக்கு ஆதாரம் இல்லை. நீங்கள் இருக்குன்னு சொல்கிறது யாரோ சொல்லி கொடுத்ததை நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்க, நீங்கள் உணர்ந்தீங்களா? இல்லை. அப்போ இந்த சிற்றம்பலம் என்பது இந்த ஆன்மா. இந்த ஆன்மாவுக்கு ஆதாரம் உள்ளது. இது போயிடுச்சுன்னா பணத்தை எப்படா தூக்குவா கேட்குறோம், சரியா? அப்போ இந்த நிலையை நமக்கு உள்ள பேரு இதெல்லாம் மறைஞ்சு போகும். சுப்பிரமணி, ராமசாமி இதெல்லாம் மறைஞ்சு போகுதுல. இந்த நிலை இப்போ பொணங்கிற ஒரு பேர் வந்துருச்சு. இப்போ இந்த பொணங்கிற பேர் எப்படி வந்தது நமக்கு? இந்த ஆன்மா வெளியே போனதுனால. இந்த ஆன்மா இப்போ எங்கே இருக்கிறது? நமக்குள்ளே இருக்கிறது. அந்த ஆன்மாவை யார் இந்த உடலுக்குள்ளே விட்டது? இந்த உடலை யார் படைத்தது? இந்த உடல் யாருக்கு முதலில் சொந்தம்? உங்க அம்மாவுக்கு. இந்த உடல் அதற்கு பிறகு என்ன ஆகிறது? இந்த ஆன்மா அனுபவிக்கிறதுக்காக இந்த உடல் இறைவனால் படைக்கப்பட்டது.
தாயின் வழியாக. இந்த உடல் படைக்கப்பட்ட பிறகு அப்போ உங்களுக்கு எது சொந்தம்? நல்லா சொல்லுங்க பார்ப்போம். உங்கள் உடல் உங்கள் அம்மாவுக்கு சொந்தம். இந்த உடல் வந்து அனுபவமாக இயங்குவது ஆன்மா வழியாக இயங்கி கொண்டிருக்கிறது. ஆன்மாவுக்கு இந்த உடல், அதற்கு பிறகு ஆன்மாவுக்கு சொந்தம். உங்களுக்கு என்ன சொந்தம் இருக்கு? ஒன்றும் கிடையாது. அப்போ நம்மளை நாமே முழுமையாக பார்க்கும் ஒரு நிலைக்குள்ளே இந்த உடல் கடந்து, உள்ளம் கடந்து, உயிர் கடந்து, ஆன்மா கடந்த பிறகுதான் இறை உணர்வே வரும். இதற்கு இடையில நீங்கள் வந்து இந்த சாமி கும்பிட்றது, இறை வழிபாடு பண்ணுறதெல்லாம் முழுமையான ஒரு 90% பொய், ஒரு 10% உண்மை. அது எப்படின்னா, ஆத்மார்த்தத்துக்குள்ளே சில பேர் பராரத்தத்திலேயே சரணாகதி அடைஞ்சிருவாங்க. அதெல்லாம் இனிமே தான் உங்களுக்கு வரிசை நடையில் எடுத்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். அப்போ அப்படியானால் தன்னை அறிதலுக்குள்ளே இவ்வளவு சுகங்களும் உள்ளது என்பதுதான் உண்மை. அப்போ ஒரு மனிதன் தன்னைத்தானே 100க்கு 100% உண்மையான நிலைக்குள்ளே ஆரோக்கியம் பெற்று விடலாம் என்பதுதான் இந்த முழுமையான உண்மை. இதை ஒவ்வொரு மனிதனுக்கும் புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த ஆன்மீக ஆரோக்கிய அறக்கட்டளை முன்னிலை எடுத்து இறை வழிபாட்டு நிலையோட அட்டங்கா யோகங்களுடைய தன்மையையும் எடுத்து எல்லா சித்தர்களுடைய வழிபாட்டு முறையை கடைசியாக வள்ளல் பெருமானார் அவர்களுடைய இயக்கத்துக்குள்ளே கொண்டு வந்து மணி, மந்திரம், ஔஷதம் மூன்றையும் ஒன்றாக திரட்டி இந்த மக்களுக்கு ஒவ்வொரு மனிதனும் ஆரோக்கியமாக தன்னைத்தானே உணர்ந்து செயல்படுத்தி கொள்ளலாம். நோய் என்பதன் மூலியமாக ஒரு உடம்பு போல் ஒரு உடம்பு இருக்காது. உங்க உடம்பே ஒரு நேரம் போல ஒரு நேரம் இயங்காது. பிறகு எப்படி உங்க உடம்பை இன்னும் ஒருத்தன் பார்த்து அவன் சரி பண்ண முடியும்? இது வந்து பொய்யான நிலை. 10% வேணா சரி பண்ணலாம், கண்டிப்பாக முடியவே முடியாது. நீங்கள் என்ன செஞ்சாலும் இந்த உடலில் வர்ற நோய் விதியாக்கப்பட்ட நிலையிலே அது மாறவே மாறாது. இது குணம் வழியாக பதிவாகி உள்ளது. நீ மறுபடியும் சொல்கிறேன், நினைவுகள் தான் கழிவுகளாக மாறுகிறது. அது எப்படி மாறுகிறது என்பதை நான் அற்புதமான ஒரு வரிசையிலே நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அப்போ உணவுகள் வந்து 10% தான் கழிவுகளாக மாறுகிறது. உணவை மாற்றி சாப்பிடுவதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த உடல் நோய், உள்ளத்து நோய், உயிர் நோய் என்று மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. இந்த மூன்று வகையிலும் 4448 நோய்களும் 4448 நாடி நரம்பின் வழியாக உள்ள ஔஷதம் மருந்துகளும் தயாரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நீங்கள் உங்களை அறிந்தால் மட்டுமே உடலில் முழுமையான சுகம் கிடைக்கும், இரவா நிலை கூட பெறலாம். ஆனால் உங்களை நீங்கள் மறக்கும் பொழுது உங்களுக்கு மருந்து தேவைப்படுகிறது. வாழ்த்துக்கள், வணக்கம். அறம் வாழ்க, வளம் பெறுக.